வாழ்விலே சிறக்க முடியும். எனதருமை சகோதரர் TKS Kalaivanan ஐயா அவர்களுக்கு குருபக்தி நிரம்ப இருக்கிறது. அவர் பாடல்களை பாடும்போது நான் கவனித்தேன், நெக்குருகி சொன்னார்கள். அவருடைய குருநாதரை பற்றி சொல்லும் போதெல்லாம் உணர்ச்சி வசப்பட்டு சொன்னார்கள். தமிழின் பெருமை எத்தகையது என்றால், சொல்வார்கள் சமஸ்கிருதமும் தமிழும் தொன்மையான மொழிகள் என்று. சமஸ்கிருதத்தை தேவ பாஷை என்று சொல்வார்கள். தீன் தமிழ் தெய்வ பாஷை. சிவபெருமானும் முருகனும் தமிழை தந்தார்கள். பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்பேயே தமிழ் முதல் சங்கம் என்று பார்த்தால் எத்தனை ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே இருந்திருக்கிறது முதல் சங்கம். இப்படி தமிழை வளர்த்தார்கள். ஒன்று சொல்கிறேன், ஒரு முறை பேரறிஞர் அண்ணா அவர்களிடம் ஒருவர் கேட்டார், நான் தமிழிலே சிறப்பாக பேச வேண்டும், என்ன செய்ய வேண்டும் என்று. சற்றும் யோசிக்காமல் பேரறிஞர் அண்ணா அவர்கள் சொன்னார்கள், தேவாரம், திருவாசகம், நாலாயிரம், திருப்புகழ் இவைகளை படித்திடு போதும் என்று சொன்னார். அவைகள் பக்தி படுவல்களாக இருக்கலாம். நாம் எல்லாம் தேவாரத்தை மனப்பாட செயலாக படித்தோம். மனப்பாட செயலாக படித்து 5 மார்க் முழுசா எழுதி வாங்கிட்டோம். அந்த தேவாரம் எந்த பண்ணிலே பாடப்பட்டிருக்கிறது? நாங்கள் எல்லாம் படிக்கும் போது அந்த பண்ணை சொல்லவில்லை. ஓனா தமிழ் உரையை பார்த்து விளக்க உரை எழுதணும், தேவாரத்தை படிச்சோம், அப்படியே எழுதணும், 5 மார்க் வாங்கி பாஸ் பண்ணிட்டோம். நம்முடைய ஐயா அவர்கள் தேவாரத்தை பத்தி பாடினா அத்தனை தேவாரத்தையும் திருப்புகழையும் தமிழிலே சொல்வார்கள். வள்ளல் அண்ணாமலை செட்டியார் அவர்கள் தமிழிசை சங்கத்தினை தொடங்கினார்கள். இன்று உலக தமிழ் இசை கழகம் தொடங்கி இருக்கிறது. நாம் அனைவருமே வரலாற்றில் பதிந்து விட்டோம் என்று நான் பெருமையாக சொல்கின்றேன். ஏழிசை மன்னர் பாகவதர் ஐயா அவர்கள் சொல்லும்போது சொன்னார்கள், அவர் தமிழிசை சங்கத்திற்கு அவர் சேர்ந்து அவர் பாட ஆரம்பித்த பிறகுதான் பல்வேறு கலைஞர்கள் பங்கெடுத்துக் கொள்ள ஆரம்பித்தார்கள். இது வரலாற்று உண்மை. ஒரு முறை NS Krishnan அவர்களுடைய இல்ல கிரகப்பிரவேசம், புதுமனை புகுவிழா. அப்போது பிரபலஸ்தர்கள் எல்லாம் வந்திருக்கின்றார்கள். கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை, செய்குத்தம்பி பாவலர், நாதஸ்வர சக்கரவர்த்தி TN Rajaratnam Pillai போன்றவர்கள் எல்லாம். பாகவதர் தீன் தமிழிலே கானமழை பொழிகின்றார். பாகவதர் பாடி முடித்தவுடன் கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை அவர்கள் சொன்னார்கள், தமிழுக்கு, தமிழ் இசைக்கு நோய் தீர்க்கும் சக்தி உண்டென்று நான் படித்துள்ளேன். எனக்கு பாடம் சொல்ல சான்றோர்கள் சொல்ல கேட்டுள்ளேன். ஆனால் இங்கு நான் வரும்போது நோயுற்று வந்தேன். பாகவதன் தீந்தமிழ் பாடல்களை கேட்ட பிறகு நான் நோய் நீங்கிவிட்டேன், நலமோடு இருக்கிறேன் என்று சொன்னார். அதுதான் தீந்தமிழ் இசையின் பெருமை. குரு பக்தியோடு இருப்பவர்கள் பாபநாசம் சிவன், அவரோட பேர் போலகம் ராமையான பேர். அவருடைய குருநாதர் நீலகண்ட சிவம். தன்னுடைய குருநாதன் நினைவாக தன் பெயரை பாபநாசம் சிவன் என்று வைத்துக் கொண்டார். அதுதான் குருபக்தியின் அடையாளம். இன்னொன்று சொல்கின்றேன். புரட்சி கவிஞன் பாரதிதாசன், யுகக்கவிஞன் பாரதியை பற்றி சொல்லும் போது ஐயர் ஐயர் நம் ஐயர் என்றுதான் சொல்வார். பாரதி என்று பெயரை கூட சொல்லவில்லை. அவர் கையெழுத்திட்டார் கனக சுப்புரத்தினம் தாசர், KS Bharathidasan, Kanaka Subburathinam Bharathidasan. அதன் பிறகு சுருக்கிக் கொண்டார் KS Bharathidasan. அதன் பிறகு தன் சுயத்தையே தொலைத்து பாரதிதாசன் என்று சொன்னார். உண்மையான குருபக்தி என்றால் இதை சொல்லுங்கள். ஏதேதோ சொல்லிக் கொண்டு வருகிறோம், அவைகளெல்லாம் இருக்கட்டும். இனி வரும் சமுதாயத்திற்கு தெரிய வேண்டும் குருபக்தி என்பது எத்தகையதா இருக்க வேண்டும் என்று இதனை சொல்லுங்கள். அப்படி குரு பக்தியோடு இருப்பவர்கள்தான் குருவருளோடு திருவருளையும் பெற முடியும். பெரியவர்கள் என்ன சொன்னார்கள்? குருவருள் அன்று திருவருள் இல்லை என்று சொன்னார்கள். குருவருள் இல்லையே ஆண்டவனின் அருளே அங்கு இல்லை என்றுதான் பொருள். மாதா பிதா குரு, அதன் பிறகுதான் தெய்வம். இந்த மூவரை வணங்கினால் போதுமே. தெய்வத்தை தனியாக வணங்க வேண்டும் என்று கோயிலுக்கு செல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஏனென்றால் தெய்வம் இந்த மூன்று பேர் ரூபத்திலே இருக்கிறது. அதனை உணர்ந்து கொண்டால் போதும். அந்த குரு பக்தி ஐயா அவர்களுக்கு நிறையவே இருக்கிறது. மிகச் சிறப்பாக இருப்பார்கள் என்று சொல்லி வாய்ப்பளித்தமைக்கு நன்றி பாராட்டி அமைகின்றேன். வணக்கம்.